மண்ணுளி பாம்பு. இதுக்கு இருதலை மணியன், மொன்னை பாம்புன்னு ரெண்டு மூணு பேர் இருக்கு. நம்ம இதுக்கு பேர் வைப்போமா?
இளைய தளபதி விஜய்னு பேர் வச்சுக்கலாமா?
இது என்னன்னா ஒரே உடம்புல இந்த பக்கம் தலை இருக்கும், இந்த பக்கம் தலை இருக்கும். ஆறு மாசத்துக்கு இந்த தலையை போகும், அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த தலையை வச்சு மூவ் பண்ணி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் ஆறு மாசம் வருஷம் நம்ம வச்சுக்கிட்டதான் பாம்புக்கு தெரியாது. ஒண்ணு ஒண்ணு இந்த பாம்புக்கு அப்படி ரெண்டு தலை கிடையாது. ஒரு பக்கம் வால் இருக்கும், ஒரு பக்கம் தலை இருக்கும். இப்ப ரெண்டு பக்கம் தலை இருந்துச்சு அப்படின்னா அது கக்கா எப்படி போகும்? ஸோ எதுக்காக அதோட வால் வந்து தலை மாதிரி இருக்கு அப்படின்னா, தன்னை தான் பிடிக்க வர்ற நரியோ பூனையோ இல்லை வேற ஏதாவது தூக்க வருது அப்படின்னா அதிலிருந்து தன் தலையை பாதுகாக்க அந்த மாதிரி வால் அமைப்பு மாறி இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து கைகால் இருக்கு டிஃபென்ஸ் பண்றதுக்கு, பாம்பு கிடையாது. தலை தான் அதோட முக்கியமான அம்சமே. அதனால தன் தலையை நல்லா சுருட்டி மண்ணுக்குள்ள வச்சுக்கிட்டு வாழை மேல வச்சுக்கிறோம். அதை வச்சு தான் எதிர்த்து இருந்து தன் தலையை பாதுகாக்கத்தான் அந்த வால் அமைப்பு தலை மாதிரி இருக்கத்தக்கன இந்த பாம்புக்கு ரெண்டு தலைங்கிறது கிடையாது.